எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் தேசிய கொடியேற்றிய பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிச்செல்வன். இந்தியாவின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மாநகராட்சி எண்பதாவது வார்டுக்கு உட்பட்ட மாநகராட்சி பள்ளிகளான ஓக்கிலியர் காலனி மேல்நிலைப்பள்ளி, செல்வபுரம் ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் தேசிய கொடியேற்றும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக மாநகராட்சியின் பொது சுகாதார குழு தலைவரும் வார்டு கவுன்சிலருமான பெ. மாரிச்செல்வன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி மாணவ மாணவியர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியை தொடர்ந்து மாணவர்களை திறம்பட கல்வியில் சிறந்து விளங்கச் செய்த தலைமை ஆசிரியர்கள் மற்றும் வகுப்பு ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதில் இருந்து மாநகராட்சி பள்ளிகள் மிக சிறப்பாகவும் தேர்ச்சி சதவீதம் உயர்ந்தும் வருவதால் பெற்றோர்களும் மாணவர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றனர். மேலும் தமிழக முதல்வர் அறிவித்துள்ள கல்வி மேம்பாட்டு திட்டங்களை மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவரது உரையில் கல்வி வளர்ச்சி மாணவர்களின் எதிர்காலத்தையும் சமூகத்தின் வளர்ச்சியையும் நிர்ணயிக்கக்கூடியது என அவர் வலியுறுத்தினார். விழாவில் மாணவர்களின் அணிவகுப்பு, யோகா, கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியை தொடர்ந்து தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தேவசகாயம் தனலட்சுமி, ஜான், பாத்திமா, ராஜ், வகுப்பு ஆசிரியர்கள், விளையாட்டு ஆசிரியர்கள், பெற்றோர் சங்க நிர்வாகிகள், தன்னார்வலர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் பகுதி பொறுப்பாளர் என் ஜே முருகேசன், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர்.